நமச்சிவாய கோருளே எனக்கு ஒரு வாரம் தருவார் தேவா.
உள்ள வச்சுட்டு வந்துரு, ஜில்லுன்னு ஆயிப்போச்சு.
நமச்சிவாய கோருளே
நமச்சிவாய
எனக்கு ஒரு வாரம் தருவாய் தேவா.
ஓம் அரகர சிவ சிவ சம்போ. ஓம் அரகர சிவ சிவ சம்போ.
ரொம்ப
ஏ சம்போ பெரிய தவளையோ.
ரொம்ப பெரிய நாளையோ
ஏ சம்போ பெரிய தவளையோ. ஏ நந்தவனத்துல ராஜி அரோகரா.
நந்தவனத்து ஆண்டியார்
ஏ நந்தவனத்துல ராஜி அரோகரா.
நந்தவனத்து ஆண்டியார்
ஏ நாடாறு மாதமா குழவன வேண்டி. ஏ கொண்டு வந்தனோடு தோண்டி அரோகரா. ஏ கூத்தாடி கூத்தாடி போல்வார் காண்டி. ஏ நந்தவனத்துல ராஜி அரோகரா.
நந்தவனத்து ஆண்டியார்.
ஐயா என் குடுகுடுப்பே. ஐயா சுவாமி
ஏய் ஐயா பொய்யிலப்பா.
நல்லா கட்டிட்டியா? ஓ ஆ
ஐயா சுவாமிகளே
பூதேவி
ஐயா முட்டை துன்றவரே.
இல்லடா டேய், அவர் ஒன்லி கறி மட்டும் தான் சாப்பிடுவாரு.
ஓ ஆ ஓ
டேய் ஐயா முனிவர்களே, பராபிரம்மே,
ஐயா நோடிகளே.
டேய் மூதேவி, ஞானிகளேன்னு சொல்றேன்னா தப்பு தப்பா சொல்றேன் டேய்.
என்னடா ஏய் சாமியார் வந்திருக்காருன்னு சொல்றேன், வணங்குறேன்.
ஆமா
அந்த ஆள் எனக்கு ஆசீர்வாதமா தாள் என்ன பண்றதால?
டேய், அவரோ பெரிய மகன், ஞானத்திலே அமர்ந்து அவர் ஐயனை போய் செய்கிறார்.
ஓ விடு விடு. ஆ சரி சரி.
லிஸ்டில் இருக்கிற தட்டி அடிப்பார்.
நீ யார் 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 எந்த ஊர் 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 உந்தன் பேர் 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 அதை கூர் கூர். நீ யார் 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 எந்த ஊர் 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 உந்தன் பேர் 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 அதை கூர் கூர் கூர். நீ யார் எந்த ஊர் உந்தன் பேர் அதை
அட மூதேவி, வந்தவா யார் என்று தெரியாமல் என்ன டேய் தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாய் தாய்வழி.
பலா பலா போய் பணம் போ. என்ன யோ நீ யாரு பேர் சொல்லியா படுபட்டேன்?
ஏய், நான் நினைத்தால் உனக்கு சாபம் கொடுத்து விடுவேன்.
என்ன என்னது
சாபம் கொடுப்பண்டா?
என் மயில ஒண்ணு முடங்காது போயா.
உன் சாபம் உன் சாபம் உன் சாபம் மயிர ஒண்ணு முடங்காது போயா. மயிர ஒண்ணு முடங்காது போயா. உன் சாபம் உன் சாபம் உன் சாபம் ஒன்னும் மயிர் கொடுக்காது போயா.
ஆடா பாவி,
சாபம் கூட சாபம்.
ஏண்டா டேய், எப்பேற்பட்டவன் வந்திருக்கிறேன், என்னடா புடி புடி போட்டுக்கிறேடா படுபாவி.
உன கொண்டாட ஓய்வு போய் போ புட்டனா ஒரே அடிதான்.
சாப சாப
உன்னை லேசில விட போவதில்லை.
பங்கப்படுத்திட்டேடா.
இப்போதே பார். ஜெய் சங்கர்.
ஜெய்சங்கர் இங்க இருக்கிறான்.
ஓம் நமச்சிவாயம். ஊமையாக போக வேண்டும். ஒன்று பட காது.
அடா பாவி, நல்லா அந்த பையன் என்னடா டேய், எல்லாம் அவனுக்கு தெரியாது. டேய், நான் நல்லா அந்த ஊமி ஆயிட்டுக்கிறியா? அடடா சாமியாரு, டேய் சாமியாரு, சாமியார் போய் வணங்கினியா? நல்ல போய் மரியாதைன்னா ஊழியர் தானே காத்துக்கணும். டேய் சாமியார் போய் வணங்கினா என்ன செய்தாரு? ஓ நல்லா ஒரு வார்த்தை சொல்லல. நீ என்ன பண்ண? கோவக்காரு பையன் படால அழிச்சுக்கிற, படால தட்டி ஆயிட்டா என்ன ஆச்சு அப்புறம்? அடே ஊமையா போயிட்டு சாமி ஊத்துட்டார். முடியா கர்றா நீ போடா. என்ன ஓ நல்லபடியா ஆகுனா? ஐயோ பாவமாகிற பார்த்தா இந்த வயலு தான் போற வர. டேய் ஐயோ பாவமாகுது. கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு. ரெண்டா என்னடா ராவு கண்ணு மூழ்கிற? ரெண்டு சம்சாரமா உனக்கே ரெண்டா? டேய் பேசாத, கோவப்படாத. ஊமை போய் என்ன? டேய் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிற, எப்படி பண்ணு நீ? ஆ பெரியவங்களாம் உக்காந்துக்கிறாங்க, அவங்களாம் சேர்ந்து தாலி கட்டி விட்டாங்களா?
என்ன ஊமனம்
அது வேற பாஷையில் வருமா?
ஏம்பா பெரியவங்களாம் பார்த்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களா?
ஓ பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஒண்ணு. ஆமா இன்னொரு சம்சாரம். அடே லாரி லாரி, ஓ ஜல்லி வாரி கொட்டிது, மண் வாரி கொட்டிதா.
பெருமாள் அதுக்கு முன்னப்பா லாரியில ஜல்லி வாரி கொட்டிந்தாரு.
அது செய்துதான். ஆமா அடாடா லாரியில் போயிருக்கும் போது அவன் மொண்டாட்டி தாலி யாரும் அறுத்து முட்டுக்கிறாங்க. யாரு?
ஆ இப்பதான் புரியுது. கொஞ்சம் ஊமை பாசு கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் சேர்த்து. டேய் அறுத்து விட்டது ஒண்ணு இட்டான்ட்டா ரெண்டு சம்சாரம். அது யாரும் கேப்பாரு கிடையாது. என்ன டேய் பட்டியாரா, அது யாரும் கேப்பாரு கிடையாதா?
வா.
ஆமா ஆமா.
இதெல்லாம் அனுபவம் நிறைய உனக்கு, எனக்கு தெரியும். ஏம்பா ரெண்டு சம்சாரம். ஆமா, பசங்க எத்தனை இருக்குது? அஞ்சா? ஒவ்வொ அஞ்சா? நாடா ராவ கண்ணு முழிக்கிற ரெண்டு சம்சாரம் அஞ்சா?
டேய் ஆள பக்காத.
அதுல கெட்டிக்காரன் வேற. நீ சொல்லும் போதே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதுல உஷாரான பெரும்பாலும் ஆளுன்னு தெரிஞ்சு. டேய் அஞ்சு பசங்க, பட்ட பசங்க எத்தனை, ஆம்பளை பசங்க எத்தனை? மூக்குத்தி கம்புல பின்னாடி நான் சுத்துதியா? நான் சுத்த மாட்டா தெரியாதுப்பா. கீ என்ன தொங்குதியா? ஜிமிக்கா? ஆ ஜிமிக்கு ஜிமிக்கா. ஆ ஐயோ மூதேவி மூதேவி மொண்டாட்டி. டேய் ஏண்டா மொண்டாட்டிக்கு நீ சொல்லலாம், பசங்க ஏண்டா பசங்க இருக்குது சொல்லலாமா? ஆ நாங்கள் தானே சொல்லணும் அதெல்லாம். ஏய் அதெல்லாம் காட்டக்கூடாது. சரி, எத்தனை பசங்க? பொட்டை பசங்க 3, ஆம்பளை பசங்க மேச. அட உன்னை போல பங்கு. ஆ ரெண்டு ரெண்டு. ஆ கொக்கு சுருத்து ஒன்று, மீன் பிடிக்கிறது ஒன்று. ஆ ரெண்டு ஆம்பளை பசங்க, 3 பொட்டை பசங்க, சம்சாரம் 2, உன்னோடு மொத்தம் 8 பேர் ஆகுது. ஏண்டா வயிற்றுக்கு என்ன தூண்டுறீங்க? ஏய் அது யாரா தூண்டுவா?
டேய் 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 டேய், தப்பு கேட்டது நீ தான் தப்பு.
ஆ ஆ ஐயா ஏமால் தான் தப்பா.
ஐயா பிழைப்புக்கு என்ன பண்றீங்க? வயிற்றுக்கு என்ன
ஏம்பா வயிற்று பைப்புக்கு என்ன செய்யற? ஓ திருப்பதிங்க. ஏ ஊத்து இல்லாத போது இந்த வேலை செய்யற, தப்பு போய்ச்சுக்கிற. சரி ஆமா, உள்ள இருந்து என்ன எது கூப்பிட்டா? ஓம பையனை அடிக்க கூடாது பார்த்தா மூதேவி உள்ள என்ன கூப்பிட்டு அந்த வேலை செய்ய சொல்றான். அந்த வேலை இங்க செய்தா என் ஊர்ல செஞ்சிருக்க மாட்டான்.
ஏப்பா ஸ்ரீரங்கா, எதுக்கு உனக்கு கோவம் வருது?
என்ன ஓம சொல்றானா?
தப்பா நினைக்காதுப்பா.
என்ன ஆ
ஊம பாசையில் அந்த வார்த்தையை சொன்னால் சுவாமியை வணங்குன்னு அர்த்தம்பா.
அப்படியா? ரொம்ப அனுப்பாங்க அவருக்கு, சப்பாரிக்காரு.
டேய் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, பாக்குறவங்கள என்ன தப்பா நினைக்கிறாங்க. டேய் போய் சாமியார் நல்லபடியா செய்ய சொல்றேன். சாமியார் வணங்குறேன். சாமியார் நமஸ்காரம்.
ஆசையர் ஆசை.
சாமியார்
என்னப்பா
இதுக்கு முன்ன ஊமையா செய்துட்டு இருக்கிறியா, அவனுக்கு பரிந்து வந்துக்கிறான்.
டேய் டேய் டேய், படுபாவி அவன் மனுஷனாவன், மிருக ஜென்மத்தில் சேர்ந்தவன்.
சாமியார் டேய் அது நாளைக்கு பிடி, கண் போனிக்கு தான் பிடிக்குது, கால் பிடிக்க போறானே, இங்கேயும் எங்கடா பிடிக்குது? சாமியாருக்குலாம் அதெல்லாம் கிடையாது. டேய் கம்னு சாமியா எனக்கு பெரியவன் அவன். சாமி எனக்கு பெரியவன் அவன், அவனுக்கு மூத்தவன் நானு.
சொல்லுப்பா. பெரியவன். டேய் டேய் டேய், யாராயிலும் ஒருவன் தான் பெரியவனாக இருக்க வேண்டும், இல்லை ஒருவன் மூத்தவனாக இருக்கணும்.
ஆமா, யாருன்னா ஒரு ஆளு தான் பெரிய ஆள். எனக்கு பெரியவன் அவன், அவனுக்கு மூத்தவன் நான்.
அதான் எப்படி விளக்க சொல்றா?
எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம். அவனுக்கு அவன் பிறந்த முதல் சம்சாரம் அவனுக்கு.
முதல் மனைவிக்கு பிறந்தவன் அவன்.
யாருடா
ஓ, பெரியம்மாவுக்கு பிறந்தோம் அப்படி சொல்ற.
ஒரு தாருடா? டேய்
இல்ல உங்க சித்தப்பா தான் ரெண்டு பொண்டாட்டி, உங்க அப்பா கூட ரெண்டு பொண்டாட்டியா?
ஏடா டேய் உண்மையா வேற விளம்பரம் பண்ண வச்சுங்க.
அடா பையன்.
டேய், முதல் மனைவிக்கு பிறந்தவன் அவன்.
ஆமா, ரெண்டாவது சம்சாருக்கு பிறந்தவன் நான்.
அதனால சரி, உங்க குடும்ப கதையை விடு.
அவனுக்கு பெரியவன், அவனுக்கு மூத்தவன் நான். சாமி
எதற்காக என்னிடம் வந்திருக்கிற?
சாமி அவன் சொன்ன பாஷையிலேயே அவன் சொல்லட்டுமா?
டேய் டேய் வேண்டாம்.
அதான் கேட்குறேன் சாமி, நல்லபடியா செய்திருக்கு சாமி.
டேய், என்னிடத்திலே தகாத வார்த்தைகள் எல்லாம்.
ஆ பிரசாத்ராம் சாமியார் கோச்சிக்கிறார். பனி பெய்யுதுன்னா பெய்யுதா? ஆ கம்மிடா.
டேய், அண்ணவனோ தவறு செய்தவன், ஆனா தண்டனை உண்டு, மன்னிக்கிறேன்.
ஆமா ஆ சாமி, அவனுக்கு பதில் நான் எதுனா செய்யட்டுமா?
நீ எதுவும் செய்ய வேண்டாம்.
சரி சாமி.
தவறு செய்தவன் அவன், அவனுக்கு தான் தண்டனை.
ஆமாமா ஆமா சாமி.
அண்ணவனை என்னை சுற்றி வந்து என் பாதத்தில் விட்டு சொல்.
ஆ இந்த வேலை தானே அருமையா செய்வான். டே ஊன் பையா நல்லபடியா செய்துறாரா. டேய் சாமியார் சுத்தி வந்து தப்பு தப்புன்னு காலில் பட்டால் வீரா. ஓடியா ஓடியா வீரா காலில் வீரா காலில் வீந்தா.
டேய், என்னடா சொன்னப்போ?
டேய் சாமியா உன் காலில் வீ சொன்ன வீந்திருப்பானு நல்லா.
படுபாவி படுபாவி, அவன் காலத்தை மூஞ்சி மேல அடிக்கிறான்டா, எட்டு வதிக்கிறான் அவன்.
ஐயோ ஐயோ 8 வயசுதான் ஏண்டா எப்பேற்பட்ட சாமியார், சாமியார் முகத்தில் 8 வயசுடாடா. என்ன என்னடா எனக்கு மூளை கிடையாதா, அவருக்கு மூளை கிடையாதா? பெரியவங்க சின்னவங்களா இருக்கிறாங்க. அவன் காலில் விழுந்தா ஓ அவன் பாதத்தில் விழுந்தா காசு கொடுப்பாங்க, பணம். சாமியார் ஒரு ஆள், அவர் காலில் விழுந்தா பா இருக்குதுன்னு புடிங்க புடிங்க போடுறாயா. 100 கிராம் 200 ரூபாடா. டேய் ஏன்டா டே வீணாகிற? டேய் அது வெட்டி ஊத்தாலும் ஒரு குவாட்டுக்குன்னா ஆகும். ஏன்டா பாயா போகுது சாமி?
இல்லப்பா இல்ல
அவன் கரெக்டாக தான் சொல்லிக்கிறான். பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க பாதத்தில் விழுந்தால் காசு கொடுப்பாங்க, பணம் பணம் கொடுப்பாங்க.
அடடே கொடுப்பாங்க.
நீ ஒரு ஆளு தான் இருக்கிற, உன் பாதத்தில் விழுந்தால் மயிரியா புடி கொடுப்பேன்ற.
ஏராள அறிவு. டேய் சரி, அதை விடு,
சாமி சாமி என்ன கொஞ்சம் நல்லபடியா செய்யுங்க.
அதை விடு. அண்ணவன் செய்தது தவறு என்று அந்த தவிட மேல போட்டு சொல்.
ஆமா இதானா நல்லா செய்வான் சாமியா.
சரி சொல்லு.
ஜெய் சாமியார் இந்த வேலை நல்லா செய்ய சொன்னார் பார். சாமியார் சுத்தி வந்து பட்டாலும் தவிடு மேல் போடு பாடா.
படுக்கடா படுக்கடா.
அடா பாரு என்னாச்சா
ஏண்டா
சாமியா?
அவன் தவிட மேல தானே போட சொன்னான்.
அவன் தாடு மேல சொன்னியா? தாவடு மேல போடுறேன்னு சொல்லுவேன். என்ன யார் அவன் தான்?
தவறு செய்தவன் யார்? அதனால அவன் தவிட மேல போட சொன்னான். என் தாவடியில் யாருங்கிறான்டா படுபாவி.
ஆட்டாடா சாமியா புட்டாள மாவாத்துட்டு இருக்குதா அவனுக்கு? அவன் தாவடி மேல போட்டா அவன் தெய்வ குற்றமாயிடும் சுவாமி.
அதனால
அதனால உன் தாவடி சும்மா தான் இருக்குது.
இது சும்மா கிடக்குது. உன்னை பெட்ட கழுதியாக மாற்றி விடுவேன்.
ஐயோ ஊர்ல இருக்கிற கடா கைதுலாம் சும்மா இருக்கா சாமி, இடுப்பு நவுத்துருவான்.
சரி, உன்னை பார்த்தால் நல்லவனாக தெரிகிறாய்.
எந்த பாரு சாமியா, சாமி எந்த பாரு.
ஓம் நமச்சிவாயம். நன்மாரமாக போக வேண்டும்.
போடு. ஒரே ஓடி அங்கே பாரு, ஒரு கொண்டா ஒன்று வாங்கிடுவா.
ஏண்டா டேய் அது கொரடா ஓடியா முடியா?
என்ன
சரியானவிடா ஓடியா முட்டி பானை சேர்த்தி தான் இருக்கான்.
என்ன
கொரடா ஆச்சார் விட்டு இருக்கான்.
ஆச்சாரி வீட்டுக்கு ஓடு.
மிருதங்க நம்ம கூட்டம் தான். டேய் அவன் வீட்டில் இருக்க ஆச்சாரு.
ஓ ஆச்சாரி வீட்டுக்கு ஓடு, ஒரு கொண்டா ஒன்று வாங்கிடுவா.
ஐயாரு
தக்காளா ஓய் இந்த ஆளு ஊருக்கு ஊரு சாப்பிட்டு கொடுத்துக்கிறான். இவன் முன்பல்லு ரெண்டு புடுங்குறான்.
ரெண்டு பெல்லு பிடிக்கிட்டா
இவன் சாப என்ன என் மயிர புட்டுக்குதுன்னு பாக்கண்டா.
பாரா. டேய் 100 கிராம் மாரி கால் பண்ணிட்டானா இங்கே?
ஒவ்வொரு நாளைக்கு இப்படி இப்படியே பிடிக்க போட்டது ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் கிடையாது, புடிங்க பாரு இந்த மகறான்.
ஹலோ ஓ
டேய் சுவாமிடா பெரிய மகான்.
மா
டேய் மகான் மகான்.
மா சரியா
டேய் சாமியார் போய் சாசாங்கமா வணங்குடா வணங்குடா.
இதோ தந்தாமரை முகனே எவரடி மகனே, தந்தாமரை முகனே ஏண்டா தேவடியா மவனே.
டேய்
சாமி நல்லா வணங்குனானா சுவாமி?
படுபாய், ஏண்டா ஏதோ நம்மை வணங்குகிறான் என்று பார்த்தால் என் தாயை பழிக்கிறான்.
ஆ யார் என்ன சொன்ன?
எப்படியா பையன்னு கேக்குறான்டா.
யார் உன்னையா? ஆடா தேவடியா பையா கேட்டானா சாமி?
கேட்டனா
என்னடா?
ஆடா தேவடியா பையா கேட்டானா?
கேட்டனா?
இல்ல, அவன் ஒரு முறை தான் கேட்டான்.
நல்லா கேடுறா.
இல்ல சாமியா, என்னன்னு கேட்டான்?
டேய் டேய்,
தேவடியா பையனு கேட்டான். இரு சாமி கேக்குற சாமி, இரு சாமியா. ஏண்டா ஏய் சாமியாரு போயா ஆடா தேவடியா பையா நீ கேட்டியா?
ஓ என்னடா? ஏய் ஏய் டேய் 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 ஐயோ பாவடா டேய், நான் எங்கடா கேட்டேன்?
கேட்டியாமே? நீ தான் கேட்டது.
டேய் செவிட்டு பாவியா.
தேவடியா பையனு கேட்டியாடா?
டேய் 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 டேய், காது கொடுத்து கேட்டுறான் சொல்றேன்.
அவர் கோவப்படுறாரா?
இருடா, நான் சொன்னது அவருக்கு தான் தாடி மீச்சி மகுது, காது கேட்கல.
ஆ ஆ நான் திடீர்னு வந்தடா.
உடு குடுவா காது கேட்கல. காது காது கொடுத்து கேளு.
நல்ல நல்ல
தண்டாமரை முகனே தேவரடியால் மகனே,
கண்டாமரை மகனே தேவரடியார் மகனே.
அண்டாதி முனிவர் போற்று, அண்டாதி முனிவர் போற்று, அடா போடா கொக்கலாம் ஓடி.
ஆடா படுபாவி, ஏண்டா டேய், முதன்மையாக என்னுடைய தாயை இகழ்ச்சியாக பேசினான், என்னுடைய உடல் பிறப்பை இகழ்ச்சியாக பேசுகிறான்.
ஆமா, உடன் பிறப்புன்னா
என் அக்காடா அக்காடா ஓயின்றான் அவன்.
யார் உண்மையா? ஆடா உங்க அக்கா
டேய்,
கேட்டா
உக்காவை கேட்டான்.
இவனுக்கு நல்ல நேரம் வந்து விட்டாரு.
இல்ல சாமியா,
சாச்சு
சாமியா ஆடா உங்க அக்கா
டேய்,
கேட்டனா?
கேட்டானா?
அவன் ஒரு முறை தான் கேட்டான், நீ 10 முறை சொல்ற.
ஆ இரு சாமியா. கேட்டா ஏய் சாமியாரு போய் ஆடா உங்க அக்காவை கேட்டியாமே?
ஓ என்னடா?
ஆடா உங்க அக்காவை கேட்டாமே என்ன?
டேய் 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 டேய், கொஞ்ச நேரம் அருகுதா உனக்கு. அந்த ஆளுக்கே இவங்கள்ட்ட தூக்கி போயிடுது.
ஆ
இன்னும் அவங்க அக்கா எங்க ஒரு பெண் இல்லாத கொட்டலாம் போட்டுக்கிறாளோ, அவங்க அக்காவை போய் கேப்பனா?
பெல்லும் தான் கிடையாது, அது உக்காந்து இப்படியே தான் கிடக்குது.
ஓ சொல்லிட்டாமா, இவனே இட்டு போ பஞ்சாயத்துக்கு எங்கனா
டேய் ஓ டேய்
ஆ
எந்த பஞ்சாயத்து ஆனாலும் இவனை இட்டு போ.
ரைட்டு, அவங்க அக்கா கேட்கலப்பா, நான் சொல்றது நல்லா காது கொடுத்து கேளு.
ஆ கே
அண்டாதி முனிவர் போற்று, அண்டாதி முனிவர் போற்று, ஐயா ஐயா எங்க நீ வாயா, உன்னை வேண்டி கொண்டேனே ஐயா, உன்னை வேண்டி கொண்டேனே ஐயா.
முடியா போட்டு
சுவாமியா அப்படியே ஆகட்டும் சுவாமி.
நன்மார்க்கமாக இருக்க வேண்டும். டேய் டேய், இந்த சபையிலே வந்தவர் யார் என்று தெரியாமல்
ஐயா சுவாமி விளக்கமா சொல்லுங்க சுவாமி.
தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன்.
ஐயோ வம்பாது சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா? சண்ட கௌசிகர் வந்து நான் தவத்தில் மிகுந்த சண்ட கௌசிகர் வந்து அந்தாரி முனிவர் எல்லாம் வந்து
சுவாமியார் வனமோ சண்டகௌசிக மகாமுனியுடைய வனம்.
இதோ வனமோ சண்ட கௌசிகர் வனம். இந்த வனத்திலே வசித்து வரக்கூடிய என்னுடைய நாமதேயம் சண்ட கௌசிக மகாமுனிவர்.
அதிர்த்து வரக்கூடிய நாமதேயம் அப்படியாகட்டும் சுவாமியார்.
நான் எப்படி வரும் தெரியுமா?
நீ எப்படி வரீங்க?
அந்த ஈசன் பாதத்தை தீனம் நேசமோடன் துதித்தேன். அந்த ஈசன் பாதத்தை நானும் நேசமுடன் துதித்தேன். அந்தாரி முனிவர் எல்லாம் வந்து பணிந்து போற்ற 2016 நாமதேயம் படைத்த முக்கந்தாரியாக வழங்கக்கூடிய உமா மகேஸ்வரனை அனுதினமும் துதித்து என்னை யாராயினும் நாடி வந்தால் அண்ணனுக்கு என்னால் முடிந்த உதவி செய்து வருகிறேன்.
உடைத்து முக்கந்தேனே வரக்கூடிய துதித்து நாடி வந்தால் முடிந்த உதவிகளை செய்துட்டு வரீங்க.
ஆனால் இன்றைய தினம் ஞானத்தில் அமர்கிறேன்.
ஆஹா, அப்படி ஆகட்டுங்க.
யாராயிலும் வந்தால் பலபக்தியோடு அழைச்சிட்டு ஓ நமச்சிவாய.
தடையின்றி வழிவிடுறேன். அப்படியே உட்காருங்க.